கேரள வரலாற்றில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிஜேபி எம்பி என்ற பெருமையை பெற்றவர் மலையாள நடிகர் சுரேஷ் கோபி. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இவர் திருச்சூர் மக்களவை தொகுதியிலிருந்து பிஜேபி கட்சி சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிஜேபி சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே கேரள எம்பி என்ற பெருமையும் இவருக்கு சேரும். தனது தேர்தல் பரப்புரையின் போது பிரதமர் மோடி திருச்சூருக்கு கண்டிப்பாக ஒரு மந்திரி பதவி உண்டு என்று அத்தொகுதி மக்களிடையே வாக்களித்திருந்தார். அதன்படி நேற்று நடந்த அமைச்சரவை பதவியேற்பின் போது சுரேஷ் கோபி இணை அமைச்சர் பதவி ஏற்றுக்கொண்டார். இந்நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த சுரேஷ் கோபி தனக்கு அமைச்சர் பதவியில் விருப்பமில்லை என்றும், இதை தான் ஏற்கனவே பிஜேபி தலைமையிடம் எடுத்துக்கூறியதாகவும், ஆனால் பிஜேபி தலைமை தனது விருப்பத்திற்கு மாறாக அமைச்சர் பதவியை தனக்கு வழங்கியிருப்பதாகவும் கூறியிருக்கிறார். அமைச்சர் பதவி வகிப்பதன் மூலம் தன்னை ஒரு துறையின் நான்கு சுவருக்குள் அடைந்து கிடக்க விருப்பமில்லை என்றும், ஒரு எம்பியாக அனைத்து துறைகளிலும் உள்ள சேவைகளை தன் மக்களுக்காக பெற்றுத்தர முடியும் என்று கூறியிருக்கின்றார். மேலும் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கேரள மாநிலம் திருச்சூர் மக்களுக்காக மட்டுமல்லாமல் அண்டை மாநிலமான தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தன்னால் ஒரு எம்பியாக சேவை செய்ய முடியும் என்று சுரேஷ் கோபி செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். மந்திரி பதவி தனக்கு தேவையில்லை என்று கூறும் சுரேஷ் கோபியின் இந்த கருத்து மந்திரி பதவி கிடைக்காத மற்ற எம்பிக்களிடையே பெரும் ஏக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.